நண்பர்களே, இப்போ நம்ம தோசை சுட்டுக்கிறோம். தோசை வந்துட்டு இதுங்க பாருங்க, கட்டாய் கட்டாய் வருது. அதுக்கு என்ன பண்ணலான்னா நான் சொல்கிறேன் பாருங்கள், அந்த சிஸ்டமேட்டிக் பண்ணலாம். சரிங்களா? பாருங்கள் எப்படி கட்டாய் கட்டாய் பிஞ்சு போச்சு. சரிங்களா? நார்மலாக சுடும்போது இப்போ நான் வந்து சுட்டு காட்டுறேன். சரிங்களா? சிம்மில் வச்சுக்கலாம். சரிங்களா? லைட்டாக எண்ணெய் நாம் விட்டுக்கிறோம். சரிங்களா? விட்டுக்கலாம். விட்டுட்டு செய்கிறேன் பாருங்கள். இப்போ சின்ன வெங்காயம் இருக்குது, இது கட் பண்ணி போடுவோம். சரிங்களா? லைட்டாக தோ உரிச்சுக்கிறேன். அது இதே கட் பண்ணி போட்டுக்கலாம். பெருசு போட தேவையில்லை, சின்னது போட்டுக்கலாம். அந்த கையை சிறு வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். ரெண்டாச்சு. இது போட்டால் கொஞ்சம் நல்லா வரும் தோசை. வருதுங்களா? ஓகே, இந்த வெங்காயத்தை நம்ம இதில் போடுறோம். இதில் எப்படி பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் ஊற்றி இந்த கரண்டி தோசை கரண்டி எடுத்து வெங்காயம், சின்ன வெங்காயத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. சரிங்களா? தோசை நல்லா வரும் பாருங்க. இப்போ தோசை நான்ஸ்டிக்கில் எண்ணெய் ஊற்றுறாமையே வரும். ஒரு சிலது பழசாயிடுச்சுன்னா எண்ணெய் ஊற்றி தான் சுடணும் நான்ஸ்டிக்கில். இது வந்துட்டு நம்ம ஒரு எல்லாத்துலேயும் ஒரு ஓட்டுறோம். எண்ணெய் இருக்கிற பக்கம் ஒரு ஓட்டு, எண்ணெய் இருக்கிற பக்கம்லாம் ஒரு ஓட்டு. இதையே நம்ம தட்டி விட்டுடலாம்.
பார்த்தீங்களா, தட்டி விட்டாச்சு. பாருங்க, தேங்காய் வச்சுக்கலாம். எண்ணெய் மறுபடியும் ரொம்ப எண்ணெய் பதமாக இருந்தால் ஊற்ற தேவையில்லை, ட்ரையாக இருந்துச்சுன்னா ஊற்றிக்கோங்க. மாவும் ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் உங்களுக்கு தோசை வராது. பக்குவமான மாவை வெங்காய தோசையை நம்ம பக்குவமாக எடுத்துக்கணும். சரிங்களா? சிம்மில் வைக்குது, கொஞ்சம் வேகமாக வச்சுக்கோங்க. லைட்டாக எண்ணெய் விடணும்னு ஊற்றிக்கணும். தோசைக்கு மேக்ஸிமம் கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றணும். அதே எப்படி கடையில் மட்டும் எண்ணெயில் தோசை வருது, இங்கே எப்படி எண்ணெய் ஊற்ற வருது அப்படிம்பாங்க. அப்படி இல்லை, கடையில் எண்ணெயை ஊற்றி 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 அது அப்படியே அந்த பசவு வந்து இருக்குது அந்த கல்லில், அதனால் வருது. சும்மாவெல்லாம் வராது. வெறும் கல்லில் யாராச்சும் தோசை வருமா? வராது. இது இவ்வளோ வந்ததுன்னா நம்ம சிம்மில் வச்சுக்கணும். இதையும் ரொம்ப கறி இருக்கக்கூடாது. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு தோசை சுடுறதெல்லாம் சிரமம் இருந்தாலும் உங்களுக்கு வேண்டி தோசை. ஓகே, பார்த்தீங்களா, அழகாக வந்துடுச்சு. சின்ன வெங்காயத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தோசை வந்துட்டு கொஞ்சம் நல்லா வரும். பாருங்க, இந்த வெங்காயம் ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சு வெளியே.
சரிங்க, ஓகேவா? இந்த பக்குவம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வெ வெங்காய தோசை போடுறது முக்கியம் இல்லை, பச்சை மிளகா போடக்கூடாது. அது புரியறதில்லை ஒரு சிலருக்கு சொன்னால். பச்சை மிளகா போட்டோம்னா அது டேஸ்ட் போயிடும். சரிங்களா? சூப்பராக வந்துச்சுங்களா தோசை? எடுத்துக்கலாம், பார்த்துக்கோங்க. தானே ஓகே, ஓகேங்களா? அவ்வளோதான். சின்ன வெங்காயத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. எவ்வளோ பெருசாக தோசை சுடுறதுனால வீடியோ எடுக்கிறது வராது. பார்த்து எண்ணெய் பார்த்து பத்திரமா ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். தீக்கு தகுந்த மாதிரி நீ வந்து நீங்கள் தோசை கல்லை திருப்பி வச்சுக்கணும். ஒரு சில டைமில் வேக வேகாமல் இருந்தால் கையை நம்ம திருப்பி போடணும். அதே கல் தோசையை கல்லில் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா பக்குவமாக வரும். இது வந்துட்டு நம்ம பக்கவாட்டில் கரெக்டாக வச்சுக்கணும். மேலே ட்ரை ஆகணும். மேலே ட்ரை மேலே வந்து வெந்தது தெரியணும், முட்டி முட்டியாக வரணும். அப்போ தான் நம்ம எடுக்கணும். அப்போ வந்துட்டு இப்போ ரொம்ப ட்ரை ஆகுது, கீழே வந்து பொன்னிறமாகும் போது இந்த சிம்முக்கு கொண்டு வந்துடணும் அது. ஏன்னா அதுக்கு மேலே வச்சா கருகி போயிடும்.
பாருங்கள், அவ்வளோதான், கரெக்டாக வந்துச்சுலங்க. பின்னாடி வெடிப்பு வர காரணம் இந்த எண்ணெய் வந்துட்டு கரெக்டாக இருக்காது. அதனால் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.